எங்களுக்கு கொரோனா வந்துச்சு, lock down பண்ணினாங்க. லாக்டவுனுக்கு முன்னாடி லாக்டவுனுக்கு பின்னாடின்னு ரெண்டா பிரிப்போம். பிஃபோர் lock down, lock down பண்றதுக்கு பின்னா முன்னாடி, அதுக்கு பிறகு. நான் உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். லாக்டவுனுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைகளும் லாக்டவுனுக்கு பிறகு உள்ள பிள்ளைகளும் டிஃபரெண்ட் இருக்கிறதாக அதிகமான ஸ்கூல்ல டீச்சர்ஸ் மார்கள் சொல்றாங்க. என்ன சார் நீங்க சொல்றீங்க? ஆமா, அவர் சரி என்றார். அதிபர் அவர்களும் சொல்றாங்க லாக்டவுனுக்கு பிறகு உள்ள பிள்ளை டிஃபரெண்ட் என்றாங்க. சாதாரணமா லாக்டவுனுக்கு பிறகு பன்னிபி பாடசாலைகள், அதிகமான பாடசாலைகள் நான் இமீடியட்லி லாக்டவுனுக்கு பிறகு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எல்லாம் நான் நிகழ்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறேன். உங்க குருநாகல் ஏரியாவில் ஃபர்ஸ்ட்டுக்கு பரகாதேனிய சென்ட்ரல் காலேஜுக்கு போகிறேன். நான் லாக்டவுனுக்கு பிறகு நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. வளமையா அங்கே போய் நான் நிகழ்ச்சியை செஞ்சேன்டா மோட்டிவேஷன் தான் செய்வேன். அதிபர் என்கிட்ட வேண்டு கொண்டது என்னண்டா, இல்லை போதைப் பொருளை பத்தி பேசுங்கன்றாங்க. போதைப் பொருளை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லா பாடசாலையும் வளமையா போச்சு. முத போனா எஜுகேஷன் அவங்கள வந்து உணர்வா இது பண்ணுங்க, அவங்கள கொஞ்சம் பாசிட்டிவா இது பண்ணுங்க, மோட்டிவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா லாக்டவுனுக்கு பிறகு, கொரோனாக்கு பிறகு, கோவிடுக்கு பிறகு அதிகமா சொல்றாங்க, பிள்ளைகளை கொஞ்சம் டச் பண்ணிட்டு போங்க, ஒழுக்கத்தை கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. அதை எப்பயும் ஒழுக்கத்தை இருந்தாலும் டீச்சர்ஸை மதிக்கிறாங்க இல்லை, டோட்டல் டிஃபரெண்டா போயிட்டாங்க. அஞ்சாம் ஆண்டு பையன் அஞ்சாம் ஆண்டே இல்லை, எட்டாம் ஆண்டு பையன் எட்டாம் ஆண்டு மாதிரியே இல்லை, டோட்டலா என்னமோ நடந்துட்டு சடன்லி என்னமோ டிஃபரெண்ட் ஆயிட்டு. ஓகே, நம்ம யோசிச்சு பார்ப்போம். இந்த அறைக்குள்ள பிள்ளைகள் இருக்கிறாங்க, எல்லா டோரும் பூட்டப்பட்டிருக்குது. இந்த பிள்ளைகள் திடீரென்னு மாறுறாங்கண்டா, ஒன்று கதவை திறந்து யாராவது வந்தாங்களான்னு செக் பண்ணி பார்ப்போம், சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி பார்ப்போம். யாருமே வரலண்டா இதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள் தான் அந்த பிள்ளைகளை மாத்திருக்கணும். ஸோ lock down பண்ணி பள்ளி பூட்டியாச்சு, ஸ்கூல் பூட்டியாச்சு, வீட்டில் தான் இருந்தோம். ஸோ வீட்டில் வாப்பாவா பிள்ளைய தப்பான வழிக்கு அனுப்புறாரு, உமாவா? எப்படி lock down நேரம் சரி, மற்ற நேரம் சுற்றுலா போனாங்க, வேற ஏதாவது கண்டாங்க, வெளியில பயணிச்சாங்க, டியூஷன் போனாங்க சொல்லலாம். எல்லாம் வீட்டுக்குள்ள பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனா ரெட் அலர்ட் கொடுத்த நாடு நம்ம நாடு யூ யூஎன்னால. ஸோ ரெண்டு ப்ரொஃபசர்ஸ் மார்கள் குளியாப்பட்டிய ஜோன்ல ஆய்வு பண்ணி போட்டு அதிர்ச்சியான தகவல் வெளியிடுறாங்க. ஸ்ரீலங்காவுடைய பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்கன்னு சொல்ற அளவுக்கு பயங்கரமா போச்சு இந்த பிரச்சனை. இதுக்கு முன்னாடி போதைப் பொருள் இல்லாத நாடு இல்லை, ஆனா இப்ப கொஞ்சம் பயங்கரமாவே பாடசாலை மாணவர்களே இதுக்கு வந்து இதாகிற அளவுக்கு போச்சு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்? நீங்க சும்மா ஆரம்பிங்க பார்ப்போம். லாக்டவுனுக்கு முன்னாடி பின்னாடி. சோ இந்த கோவிடுக்கு கோவிட் டைம்ல என்ன நடந்துச்சு? பிள்ளைகள் ரொம்ப மோசமாயிட்டாங்க என்று அர்த்தம். உம்மா பக்கத்துல இருந்து, பாப்பா பக்கத்துல இருந்து, ரோட்டுக்கு அதாவது கர்ஃபியூ போடப்பட்டிருக்குது, எல்லாமே போடப்பட்டிருக்குது. எப்படி புள்ள தப்பான புள்ளையா மாறிச்சு?